எனக்கு எங்க ஊருக்கு வந்துடுறீங்களா?
ஹலோ, லைவ்ல இன்னும் டாஸ்கே ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளே நம்ம கண்டஸ்டன்ட்லாம் வந்து பிரித்து மேயறாங்க. எஸ்பெஷலி பாரு.
சத்தியமா நீ இருக்கிற ஊர் பக்கம் தலை வச்சு படுக்க முடியாது. It's very bad energy.
பாருவோட ஒவ்வொரு கான்வர்சேஷனும் வந்து செம்மையாக இருக்குது. விக்ரம் பாரு என்னதான் வந்து சண்டையாக இருந்தாலும் டாஸ்கில் வந்து இவங்க காமெடி பண்ணுறது வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம்.
யாருக்கு நீங்க பேசுறது சிரிப்பா இருக்குது.
பாரு அப்படியே பழனி கண்ணை வந்து உரிச்சு வச்சுருக்காங்க. அந்த ஸ்லாங்கு, அதே மாதிரி நடக்கிறது, பேசுறது எல்லாமே வந்து நம்ம கோவை சரளா மேம் தான்.
ஆனாலும் நீங்க நல்லா இருக்கீங்க பாக்குறதுக்கு.
விக்ரம்கே கன்ஃபியூஸ் ஆகுது, நீ எப்படி இப்படி சேஞ்ச் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு மாதிரி பேசுற, ஷார்ட்ஸ் போட்டா வேற மாதிரி பேசுற.
இந்த வாட்டி பாருவோட நேம் வந்து இல்லைன்னா கேரக்டர் வந்து இளநி கண்ணு, ரியல் நேம் சொல்லக்கூடாது, அதனால அவங்க இளநி கண்ணு வச்சுட்டாங்க.
இப்படி மாத்தி மாத்தி பேசுறவங்க இருக்கிற பக்கமே நான் போறதில்ல.
ஆனால் இந்த விக்ரம் வந்து வக்கரத்தை கொட்டுற மாதிரி தான் இருக்குது. காமெடின்ற பேரில் ஆஸ் யூஷுவல் வந்து பாரு வந்து கரிச்சு கரிச்சு கொட்டிட்டு இருக்கான்.
யாரு ஸ்ட்ரா போட்டு குடிக்க போறா தெரியல இவளே.
ஸோ இளநி கண்ணு சொன்ன உடனே அவர் வந்து சொல்கிறாரு, யார் இந்த வாரம் உன்னை ஸ்ட்ரா போட்டு குடிக்க போகிறாரு, வேறு யார், நீங்கள் இருக்கும்போது வேறு யாராவது வேணுமா என்ன, எப்போ பார்த்தாலும் வந்து தொல்லை பண்ணுறதுக்கு நீங்கள் தான் இருக்கீங்களே. எனவே பாரு இந்த ட்ரெஸ்ஸில் வந்து செம்ம க்யூட்டாக இருக்காங்க. இந்த கேரக்டர் வந்து பாருக்கு வந்து செம்மையாக செட் ஆகுது.